கனிவின் பேரூற்றாய் திகழும் கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி இருபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி இருபத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். மன்னர் கொடுத்த இரு வரங்களில் ஒரு வரத்தால் பரதனுக்கு முடிசூட்டவும் இன்னொரு வரத்தால் ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செய்யவும் மன்னர் கட்டளையிட்டார் என்று கைகேயி ராமனிடம் கூறுதல். பாடல் எண் நானூற்றி இருபத்தி ஏழு. இப்படியே அவன் சொல்ல இதுவே நற்றருணமென்றே ஒப்பில்லா பேராசை உளப்பேயார் கருணை கொன்றே வெப்பமொழி வீசினளே விட வேகம் பெருகி நின்றே தப்பதனை தடுத்து விடா தந்தை நொந்தான் கருகி நின்றே. இதுவே இந்த நானூற்றி இருபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இப்படியே அவன் சொல்ல இதுவே நற்றருணம் என்று என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னுடைய தந்தையாகிய தயரதர் என்ன துன்பம் அடைந்துள்ளார் என்று தன்னிடம் எடுத்து கூறுமாறு ராமன் தனது தாயாகிய கைகேயிடம் மிகுந்த அன்பும் பணிவும் கொண்டவனாய் கேட்ட உடனேயே இதுவரையிலும் தயரத மன்னன் தனக்கு கொடுத்த வரங்கள் குறித்தும் ராமன் அந்த வரங்கள் மூலமாக வனவாசம் மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பது குறித்தும் பேசுவதற்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காமல் இருந்தமையால் ராமனிடம் பேசுவதற்கு நல்லதொரு தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்த கைகேயியானவள் தந்தைக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்ட ராமனது கேள்வியின் மூலமாக இப்போது அந்த நல்ல வாய்ப்பு தனக்கு கிடைத்துள்ளது என்று அதை தெளிவாக புரிந்து கொண்டு இதுவே அதை பேசுவதற்கு ஏற்ற தருணம் என்று எண்ணியபடியே ஒப்பில்லா பேராசை உளப்பேயா கருணை கொன்றே தனது மகனாகிய பரதனை எப்படியாவது அரசனாக்கி விட வேண்டும் என்றும் அதன் மூலமாக அதிகார மையத்தில் தான் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் தான் கொண்ட அளவில்லாத பேராசை என்னும் உள்ளத்துள்ளே தோன்றும் பேயினால் தன்னுள் ஏற்கனவே குடியிருந்த கருணை யாவையும் கொன்றழித்த அவள் வெப்ப மொழி வீசினளே விட வேகம் பெருகி நின்றே. ராமனை நோக்கி வெப்பத்தன்மை மிகுந்ததும் எரித்தே கொன்றுவிடும் தன்மை கொண்டதுமான கொடிய வார்த்தைகளை தமது உள்ளத்தில் உள்ளே இருந்து உயிரையே கொல்லும் விடமானது வேகமாக பொங்கி எழுந்து ஓடும் ஆறு போல் பெருகி நிற்க தப்பதனை தடுத்து விடா தந்தை நொந்தான் கருகி நின்றே. தெரிந்தே அவள் செய்த அப்பிழையை தடுத்து விட இயலாத தந்தை தயரதன் உள்ளம் கருகி போய் செயலற்றும் போனான். இதுவே இந்த நானூற்றி இருபத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி இருபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.